Hi dear friends, Sharan Garden புதிய ஒரு வீடியோவில் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்குள்ள வீடியோ ஏற்கனவே செடி வளர்த்த தொட்டியில் இருக்கிற மண்ணை நம்ம எப்படி ரீயூஸ் பண்ணி செடி நட போகிறோம் அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். இந்த பாட் வந்து ஏற்கனவே செடி வச்சுருந்த மண் கொஞ்சம் ஈரமாக இருக்குது. நேற்று மழை பெஞ்சதுனால ஈரமாக இருக்குது, ஆனாலும் பரவாயில்ல. ஏற்கனவே நம்ம யூஸ் பண்ண மண்ணில் உள்ள சத்துக்களை அந்த தொட்டியில் இருந்த செடி வந்து காய்கறி செடியாக இருந்தாலும் சரி, பூச்செடியாக இருந்தாலும் சரி, மண்ணில் உள்ள சத்துக்களெல்லாம் ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணியிருக்கோம். நிறைய உரங்கள் வந்து அப்பப்போ கொடுத்துட்டு தான் இருப்போம். ஆனாலும் ரீயூஸ் பண்ணுறப்போ புதுசாக வளர்கிற செடிக்கு தேவையான ஃபர்டிலைசர் வந்து கிடைக்காம போயிடும். அதுக்காக நம்ம சில ஃபர்டிலைசரை ஆட் பண்ணி அதே மண்ணை யூஸ் பண்ணலாம். புதிய மண்ணை தான் எடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அதே நேரம் நம்ம தரையில் செடி நட்டுறப்போ இந்த பிரச்சனை இருக்காது. அந்த இடத்துல லேசாக மண்ணை கிளறிட்டு கொஞ்சமாக தொழு உரமோ இல்லை கம்போஸ்ட்டோ போட்டுட்டு வேறு ஒரு செடி, அதாவது முதல்ல நம்ம கத்திரி செடி நட்டுருந்தோன்னா அதுக்கப்புறம் தக்காளியோ வேறு ஏதாவது செடி நடுவோம். ஆனால் பாட்டில் நடுறப்போ புதுசாக நடுற பிளான்ட்டுக்கு தேவையான சத்து வந்து இந்த மண்ணிலேருந்து கிடைக்காது. அதனால மண்ணை மாற்றி வளமான சத்து நிறைந்த மண்ணாக மாற்றி புதிய செடியை நடலாம். இது நான் யூஸ் பண்ணிய மண். இந்த மண்ணை தான் நான் இன்றைக்கி புதிய மண்ணாக ரெடி பண்ண போகிறேன். இது வந்து நம்ம எப்படி நைட்ரஜன் ரிச் மண்ணாக மாற்றுறது அப்படிங்கிறத பற்றி தான் சொல்ல போகிறேன். இது வந்து ஏற்கனவே மண்ணை, இந்த மண்ணை வந்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இது கொஞ்சம் செம்மண், இது கொஞ்சமாக காஞ்ச சருகு, கூரை மேலே இருந்த சருகு தான் நான் எடுத்திருக்கேன். நல்லா கொஞ்சம் பழைய சருவாக இருக்கிறது தான் நல்லது. எனக்கு புதிய சருவு வந்து அது மக்கிறப்போ கொஞ்சம் ஹீட் ப்ரொடியூஸ் ஆகும். அதனால நம்ம காஞ்ச சருவாக எடுத்துக்கிறது நல்லது. அப்புறம் இது கொஞ்சம் தொழு உரம், அப்புறமா கொஞ்சமாக மீன் அமிலம், இவ்வளோ தான் தேவை நமக்கு. நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, இந்த மண்ணை நல்லா கிளறிக்க போகிறோம். இந்த மண்ணில் நிறைய மண்புழுவெல்லாம் இருக்கும். இந்த மண்புழு வந்து மண்ணை வளமானதாக இன்னும் வளமுள்ளதாக மாற்றும். நம்ம ஃபஸ்ட்டு கொஞ்சம் இலைச்சருகு போட்டுக்கலாம். அப்புறமா கொஞ்சமாக தொழு உரம், அப்புறமா கொஞ்சமாக செம்மண், இதெல்லாம் போட்டு கலந்துட்டு அப்புறமா இந்த மண்ணை இதில் கொட்டிக்கலாம். இன்னும் கொஞ்சம் பழைய மண்ணாக இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் கூடுதலாக இருந்தாலும் பரவாயில்ல. நம்ம ஏற்கனவே யூஸ் பண்ணோம்னா அதில் நல்லா மண்புழுவெல்லாம் நிறைய இருக்கும்.
மண் போட்டுட்டு இதுக்கு கூட இன்னும் கொஞ்சம் காஞ்ச இலைச்சருகு, அப்புறம் இன்னும் கொஞ்சம் மணல், செம்மண், அப்புறமா கொஞ்சம் தொழு உரம், ஒரு முக்கால் அளவு நீங்கள் போட்டால் போதும். இது மக்கி வர்றப்போ இன்னும் கீழே இறங்கும். அப்புறம் இதுக்கு மேலே நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல கொஞ்சமாக மீன் அமிலம், ரொம்ப கொஞ்சம் போதும். இதை கொஞ்சம் தண்ணியில் கலந்துட்டு இந்த மண்ணுக்கு மேலே இந்த நம்ம எடுத்து புதிய மண்ணுக்கு மேலே தெளிச்சு விடலாம். இந்த மண்ணை நம்ம உடனடியாக அடுத்த செடி நடுறதுக்காக நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. ஒரு 2 வாரம் இதை இப்படியே கொஞ்சம் நிழலான இடத்துல வைக்கணும். அப்போ தான் கண்டிப்பாக இந்த எல்லா மண்ணெல்லாம் சேர்ந்து இந்த உரமெல்லாம் மக்கி போய் புதிய செடியை நடுறதுக்கு, நட்ட உடனே செழிப்பாக வளர்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்குள்ள வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இனி அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் ஹாப்பி கார்டனிங். Bye friends.